நான் வந்து மலக்குடல் பெருங்குடல் அறுவை சிகிச்சை நிபுணரை அப்பல்லோ ப்ரோட்டான் கேன்சர் சென்டரில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன் இன்றைக்கி ப்ரோக்ராம் என்னென்னா த கோல்ஃபிட் அப்படிங்கிற ஒரு ஸ்க்ரீனிங் ப்ரோக்ராமை இன்றைக்கி லான்ச் பண்ணியிருக்கோம் ஃப்ரம் த அப்பல்லோ குரூப் இது வரைக்கும் வந்து த கோலோரெக்டல் கேன்சருக்கு ஒரு ஆர்கனைஸ்டு ஸ்க்ரீனிங் ப்ரோக்ராம் வந்து இந்தியாவில் இல்லாமல் இருந்துச்சு ஆனால் இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்வாக நான் வந்து க கருதுறேன் எதனால அப்படின்னா கோலோரெக்டல் கேன்சர் வந்து நிறைய கேன்சர்ஸ் வந்து நம்ம அட்வான்ஸ்டு ஸ்டேஜில் தான் கண்டுபிடிக்க முடியுது இதுவே வந்து பேஷண்ட்டுக்கு சிம்டம்ஸ் வர்றதுக்கு முன்னாடி அந்த யாருக்கெல்லாம் அந்த ரிஸ்க் அதிகமாக இருக்கோ அவங்களையெல்லாம் வந் நம்ம வந்து ஸ்க்ரீனிங் ப்ரோக்ராம்குள்ளே கொண்டு வந்து அவங்கள ஸ்க்ரீன் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த கேன்சர் எல்லாம் வந்து ரொம்ப ஏர்லி ஸ்டேஜ்லேயே வந்து கண்டுபிடிக்க உதவியாக இருக்கும் அந்த ஏர்லி ஸ்டேஜில் கண்டுபிடிக்கிறதுனால என்ன யூஸ் அப்படின்னா வந்து ஏர்லி ஸ்டேஜில் இருந்துச்சுன்னா மோர் தேன் நைன்டி நம்ம வந்து க்யூர் ரேட் வந்து கொடுக்க முடியுது வேறு ரொம்ப அட்வான்ஸ்டு ஸ்டேஜில் டயக்னோஸ் பண்ணும்போது லெஸ் தென் ஃபிஃப்டி பர்சென்ட் தான் நமக்கு கியூர் ரேட் வருது அதனால் அந்த இந்த ஒரு முக்கியமான நிகழ்வு வந்து இந்த அவுட்கம்மை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக நம்ம வந்து இருக்கோம் ஸோ இது வந்து ஸ்கிரீனிங்க்கு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா வெரி சிம்பிள் டெஸ்ட்டு எஃப்ஐடி டெஸ்ட்டுன்னு சொல்கிறோம் ஃபீக்கல் இம்யூனோ டெஸ்ட்டு வேறு ஒன்றும் இல்லை அந்த மோஷனோட ஒரு சாம்பிளை அந்த யூரின் பிரெக்னன்சி டெஸ்ட் பண்ணுற மாதிரி ஒரு கார்டு கொடுப்பாங்க அதில் அந்த சாம்பிளை செலுத்தி அதில் கலர் சேஞ்ச் என்ன ஆகுதுன்னு பார்த்துட்டு அது பாசிட்டிவாக நெகட்டிவாக நெகட்டிவாக வந்துருச்சுன்னா தே ஆர் ரியர் தட் கரண்ட்லி தே ஆர் நாட் ஹேவிங் கேன்சர் அதில் பாசிட்டிவ் அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு கொலோனோஸ்கோப்பி பண்ணுவோம் கொலோனோஸ்கோப்பிங்கிறது ஒரு கேமராவை ஆசனவாய் வழியாக பெருங்குடலை செக் பண்ணுறதுக்காக பண்ணுறது அது ஒரே நாளில் முடிக்கக்கூடிய டெஸ்ட்டு தான் அந்த டெஸ்ட் பண்ணும்போது அந்த ரத்தம் பாசிட்டிவாக வந்தவங்களுக்கு உள்ளே ஏதாவது கேன்சர் இருக்கா அதில் வந்து ஒரு சிலருக்கு கேன்சர் இருக்குதுன்னு வரலாம் ஆனால் நிறைய பேர்த்துக்கு இல்லை பைல்ஸ் இருக்குன்னு வரலாம் இல்லை வெடிப்பு இருக்குதுன்னு வரலாம் இல்லை சாதாரண குடல் புண்ணு இருக்குதுன்னு கூட வரலாம் ஸோ அதுக்குண்டான ட்ரீட்மெண்ட்டும் நம்ம பண்ணலாம் கேன்சர் வந்து இருக்குதுன்னு வந்துச்சுன்னா எர்லி ஸ்டேஜ்லேயே நம்ம உண்டான ட்ரீட்மெண்ட்டும் பண்ணிடலாம் அதனால் வந்து இந்த கோல்ஃபிட் அப்படிங்கிற ப்ரோக்ராம் அப்போலோ சார்பாக நம்ம லான்ச் பண்ணியிருக்கிறது மிகப்பெரிய சக்சஸ் ஆகணும் மக்கள் அதனால் பயனடையணும் அப்படிங்கிறது என்னோடய குறிக்கோள் புற்றுநோய் ஏற்படுறதுனால் ஏற்படுறதுல முக்கியமான காரணம் குடலில் புற்றுநோய் ஏற்படுறதுக்கு மல்டிபிள் ரீசன்ஸ் இருக்குது அதில் மெயின் ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த பாலிப்ஸ் பாலிப்ஸுங்கிறது சாதாரண சத வளர்ச்சி குடலில் வளரக்கூடியது அது ஆரம்பத்தில் அந்த பாலிப்ஸ் ஸ்டேஜாக தான் இருக்கும் பாலிப் ஸ்டேஜை நம்ம கேன்சர்னு சொல்ல மாட்டோம் ஆனால் அந்த சத வளர்ச்சி அதில் கூட ரத்தம் கசியலாம் அந்த சத வளர்ச்சி இருக்கிறத வந்து நம்ம அந்த ஸ்க்ரீனிங் மூலம் கண்டுபிடிச்சோம் அப்படின்னா அந்த பாலிப்பை சிம்பிளாக அந்த ஸ்கோப்பி வழியாகவே ரிமூவ் பண்ணிடலாம் அதுக்கு பெரிய சர்ஜரி கூட தேவை கிடையாது அதை ரிமூவ் பண்ணுறதுனால கிட்டத்தட்ட செவன்ட்டி பர்சன்ட் ஆஃப் போலோரெக்டல் கேன்சர் இந்த பாலிப்பை ஆரம்பித்து அதிலிருந்து டெவலப் தான் அதனால் இந்த பாலிப்பை ரிமூவ் பண்ணுறதுனால நம்ம வந்து அந்த குடலில் வரக்கூடிய கேன்சரையே வந்து நம்ம வந்து தவிர்க்க முடியுது ரெண்டாவது ரிஸ்க் என்னென்னு பார்த்தா ஸ்ட்ராங் ஃபேமிலி ஹிஸ்ட்ரி அவங்க பேரண்ட்ஸுக்கோ இல்லை பிரதரு சிஸ்டர் இவங்களுக்கெல்லாம் கேன்சர் இருந்திருக்கு அப்படின்னா இவங்களுக்கும் வரக்கூடிய ரிஸ்க் இருக்குது ஸோ அது அந்த ரிஸ்க் இருக்கிறவங்கள நம்ம ஸ்பெசிஃபிக்காக டார்கெட் பண்ணி அவங்களுக்கு ஸ்க்ரீன் பண்ணோம்னா அவங்களுக்கும் ஏர்லி ஸ்டேஜில் நம்ம கண்டுபிடிச்சு குடித்து ட்ரீட்மெண்ட் பண்ணி நம்ம க்யூர் ரேட்ஸை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம் உடலில் உடலில் வந்து புற்றுநோய் ஏற்படும் போது ஃபஸ்ட்டு வரக்கூடிய சிம்டம் வந்து மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா அந்த ரத்தம் கசியறது அதை வந்து அந்த கவனித்து பார்த்தா தான் தெரியும் அந்த மோஷன் போய் முடித்ததுக்கப்புறம் அதை ஃப்ளஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி அது கவனித்து பார்க்கும்போது அதில் கொஞ்சம் ரத்தம் கலந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் உஷாராகிக்கணும் மருத்துவரை அணுகி நம்ம வந்து அதை டெஸ்ட் பண்ணிக்கணும் ரெண்டாவது சிம்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பவுல் ஹேபிட்ஸ் அதாவது மோஷன் போகிற ஹேபிட் சேஞ்ச் ஆகிறது முதலெல்லாம் நார்மலாக இருந்துகிட்டு இருந்துச்சு ஆனால் சமீபத்தில் பார்த்தா கொஞ்சம் லூஸ் மோஷன் மாதிரி போகுது இல்லை கொஞ்சம் மலச்சிக்கல் ஏற்படுற மாதிரி இருக்குது இல்லை இது வந்து திடீர்னு லூஸ் மோஷன் ஆகுது திடீர்னு மலச்சிக்கல் ஆகுது இந்த மாதிரி மாற்றி மாற்றி இந்த ஒரு மாதமாக இருக்கே இப்படின்னு பார்க்குறவங்க கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு மலைக்குடலில் கேன்சர் இருக்காங்கிறது செக் பண்ணிக்கிறது நல்லது அடுத்த ரீசன்ஸ்னு பார்த்திங்கன்னா கொஞ்சம் அட்வான்ஸ்டு ஸ்டேஜ் போகும்போது அந்த ரத்தம் குறையிறது ரத்த சோகை ஏற்படுறது வெயிட் லாஸ் ஆகிறது இதெல்லாம் அட்வான்ஸ்டு ஸ்டேஜஸில் நடக்கக்கூடியது ஒரு சில டைம் என்ன ஆகும்னா குடலில் வந்து அந்த கேன்சர் வளர்ந்ததுனால குடலோட துவாரத்தையே அடைக்கும் போது அந்த சமயத்தில் தான் அது வலி கொடுக்க ஆரம்பிக்குது அதனால் இந்த சிம்டம்ஸ் எல்லாம் வரும்போது கொஞ்சம் உஷாராக இருந்து மருத்துவரை அணுகி டெஸ்ட் பண்ணிக்கணும் ஸ்கிரீனிங் பண்ணுறது இதையெல்லாம் தவிர்க்கறதுக்கு ஹெல்ப் பண்ணணும் புற்றுநோய் வராமல் இருக்கிறதுக்கு மக்களுக்கு என்ன சொல்ல முடியும் புற்றுநோய் வராமல் இருக்கிறதுக்கு ஒன்றே ஒன்று தான் பண்ண முடியும் அதாவது அந்த ஏர்லி ஸ்டேஜில் பாலிப் ஸ்டேஜ்லேயே பார்த்துட்டோம் அந்த பாலிப்பையே ரிமூவ் பண்ணிட்டோம்னா புற்றுநோய் வராமல் இருக்கும் ஸோ இது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா குட் ஹேபிட்ஸு குட் லைஃப் ஸ்டைல் குட் ஈட்டிங் ஹேபிட்ஸ் குட் ஈட்டிங் ஹேபிட்ஸ் குடல் வந்து ஹெல்த்தியாக இருக்கணும் கேன்சர் வரக்கூடாதுன்னா குடல் ஜென்ரலாக ஹெல்த்தியாக இருக்கணும் ஹெல்த்தியாக இருக்கணுன்னா நம்ம வந்து உணவில் வந்து ஈஸியாக ஜீரணமாகக்கூடிய உணவுகள் ரொம்ப ப்ராசஸ் பண்ணாதது ரொம்ப ப்ரிசர்வ் பண்ணாதது ரொம்ப இமல்சிஃபை பண்ணாத ஃபுட்டுன்னு சொல்லுவோம் ஸோ அந்த மாதிரி சிம்பிள் ஃபுட்டை வீட்லேயே குக் பண்ணி சாப்பிடும்போது டைஜஷன் ஈஸியாக இருக்குது குடலுக்கு கஷ்டம் இல்லாமல் இருக்கும் அதே சமயத்தில் குடல் புண்ணு அது லேட்டர் ஆன் கேன்சராக மாறுறதையெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம் அதே மாதிரி லைஃப் ஸ்டைல் லைஃப் ஸ்டைலில் என்ன இம்பார்ட்டன்ட்டுனா ஒரு ஆக்டிவ் லைஃப் ஸ்டைல் அதாவது காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் கொஞ்சம் உட்காந்துருக்கிற மாதிரியே லைஃப் ஸ்டைல் இருந்துச்சு அப்படின்னா அதனால் பல குடல் ப்ராப்ளம் வரலாம் இன்டைரக்டாக அது கேன்சருக்கும் லீட் ஆகலாம் ஸோ ஹெல்த்தி டயட் ஆக்டிவ் லைஃப் ஸ்டைல் இது வந்து குடல் கேன்சரை ஓரளவுக்கு குறைக்க முடியும் நோயாளி உங்களுடைய மருத்துவமனைக்கு வந்து அனுமதிக்கப்பட்டால் இன்சூரன்ஸ் இதில் கவரேஜ் ஆகும் இன்சூரன்ஸ் கண்டிப்பாக கவரேஜ் ஆகும் எல்லா வகையான ட்ரீட்மெண்ட் இதுக்கு ட்ரீட்மெண்ட் வந்து பல வகையான ட்ரீட்மெண்ட்டு ஃபார் எக்ஸாம்பிள் சர்ஜரி தான் மெயின் ட்ரீட்மெண்ட் அதாவது இந்த புற்றுநோய்க்கு க்யூர் கொடுக்கக்கூடியது சர்ஜரிங்கிற ட்ரீட்மெண்ட் தான் அந்த சர்ஜரிக்கும் க்யூர் ரேட்ஸையும் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக தான் நம்ம வந்து கீமோ தெரப்பிங்கிறது கொடுக்க வேண்டியது இருக்குது ரேடியேஷன் தெரப்பிங்கிறது கொடுக்க வேண்டியது இருக்குது இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து இம்யூனோ தெரப்பி அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்ஸும் இருக்குது இது எல்லாமே வந்து ஸ்டாண்டர்ட் ட்ரீட்மெண்ட்ஸ் அப்படிங்கிறதுனால இன்சூரன்ஸு மோஸ்ட் ஆஃப் த கம்பெனிஸ் இது கவர் ஆகுது அப்புறம் அந்த அறுவை சிகிச்சை லேப்ராஸ்கோபிக் சர்ஜரி இல்லை ரொபாட்டிக் சர்ஜரி இப்போ ரெக்டல் கேன்சருக்கு வந்து ரொபாட்டிக் சர்ஜரி தான் பெஸ்ட் அப்படிங்கிறது வந்து உலகம் பூரா நிரூபணம் ஆயிடுச்சு அதனால ரொபாட்டிக் சர்ஜரிக்கு கூட இன்சூரன்ஸ் கவரேஜ் கிடைக்கிது ஓகே தேங்க் யூ